Welcome to Golden Peak channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம SBOக்கு வந்து ஒரு பர்மனன்ட் ஸ்டாஃப் அப்படின்ற கேட்டகரி மாதிரி நம்ம எடுக்க போகிறோம். அது நேம் வந்து bdo அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 மந்த்துக்கு முன்னே இருந்து செலக்ட் பண்ணுற மாதிரி நம்ம SBOவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயம் இன்றைக்கி செய்கிறாங்க. ஸோ அது என்னென்ன எலிஜிபிலிட்டி, யார் யாரெல்லாம் அதில் ஒர்க் பண்ண முடியும், அதே போல் timing, so A to Z எல்லாமே இந்த வீடியோ நம்ம கிளியராக பார்ப்போம். இந்த எந்த டைமுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும், ஸோ எல்லா விஷயமும் பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? ஸோ நோட்டீஸ் போர்டில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு மெயில் பண்ணணுன்ற டீட்டெயில் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல சென்ட் டு டீட்டெயில் வந்து mail@sbogroup.org இந்த மெயிலுக்கு நம்ம மெயில் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மெயிலில் போயிட்டு நம்ம என்ன மெயில் இதில் வச்சுருக்கோமோ அதுக்கு டைரெக்டாக போயிடும். நீங்கள் அதுக்கு கீழே இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, நம்மளோட நேம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட நேமு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஜெண்டர், நம்ம வந்து மேலாக ஃபீமேலாக, ஆணா பெண்ணான்றது கொடுக்கணும். நம்மளோட ஏஜ், சரிங்களா? ஏஜ் என்னன்றது கொடுங்க. Your staff ID, நீங்கள் ஸ்டாஃப் ஐடி இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் இருப்பீங்க. ஸோ உங்களோட ஸ்டாஃப் ஐடி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கவுண்ட்டு. ரெஃபரல் கவுண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம டைரெக்டில் 10 பேர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ஓகே எவ்வளோ நாளும் இருக்கலாம். பட் ஒரு சிலர் வந்து நியூ மெம்பர்ஸ் கூட, சார் நான் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன், பட் ஆனால் கவுண்ட் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் அப்ளை பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகப்படியாக எவ்வளோ கவுண்ட் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க bdo அப்படின்னா 500 மெம்பர் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். அதே போல் your current occupation, உங்களோட தொழில் இப்போதைக்கு என்ன நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க? ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட்டு, இல்லை அக்ரிகல்ச்சர்னால் அக்ரிகல்ச்சரு, இல்லை பிஸ்னஸ்னால், இல்லை ஏதாவது மளிகை பொருள், இல்லை டிபார்ட்மெண்ட், அந்த மாதிரி எனி ஒன் எதுவாக இருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக அந்த இடத்துல அப்டேட் பண்ணிவிடுங்க ஆக்குபேஷன்ற இடத்துல. அப்புறம் your qualification, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன டிகிரி படிச்சிருக்கீங்களா, இல்லை நார்மலாக என்ன 10th +2 any one, சரிங்களா? அதை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு வந்து நீங்கள் என்ன ஸ்டேட்டில் இருக்கீங்கன்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் ஃபோன் நம்பர், உங்களோட phone number, WhatsApp number, maybe ரெண்டும் வேறு வேறையாக இருக்கிறவங்க வேறு கொடுங்க. இல்லை ஒன்றா தான் இருக்குது சார், ரெண்டுமே ஒன்று தான்னா ரெண்டு இடத்துலையும் ஒன்றே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் காண்டாக்ட் இமெயில், சரிங்களா? உங்களோட இமெயில் ஐடி என்னன்றது அந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கலாம் இது, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா SBOவில் ரிஜிஸ்டர் பண்ண இமெயில் ஐடி ரெண்டுமே சேமாக இருந்தாலும் ஓகே தான், ரெண்டு இடத்துலையும் ஒன்றே கொடுத்துக்கலாம். வேறு வேறு இருந்தால் வேறு வேறு கொடுக்கலாம், சரிங்களா? How many hours spend per day, ஒரு நாளைக்கு நீங்கள் bdo ஆஃபீஸராக வரீங்க அப்படின்னா எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மினிமம் 3 ஹவர்ஸ், அதாவது 3 ஹவர்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து 4 ஹவர் 5 ஹவர் வரைக்கும் நம்ம தயாராக இருந்துக்கணும். ஸோ அந்தளவுக்கு அவைலபிள் இருக்கிறவங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். அதோடு பார்த்திங்கன்னா என்ன டைமில் இருக்கும் அப்படின்னா காலையில் ஒரு 7 மணிக்கு மேலே நைட்டு 9 மணிக்குள்ளே இந்த டைமிங்கில் நம்ம அவைலபிளாக இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இதுக்கு எலிஜிபிள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை சார் நான் 7 மணிக்குள்ளே தான் பண்ணுவேன்னா அவங்க எலிஜிபிள் இல்லை. அதே போல் நைட்டு 9 மணிக்கு மேலே நான் செய்ய ரெடியாக இருக்கேன்னா அவங்க எலிஜிபிள் இல்லை. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா are you possible to attend direct live meeting? நீங்கள் வந்து டைரெக்டாக லைவ் மீட்டிங் வந்து கம்பெனியில் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம எப்போ கூப்பிட்டாலும் போகிற மாதிரி இருக்கணும். அது மந்த்லி ஒன்ஸ் இருக்கலாம். ஃபஸ்ட்டு 1 or 2 month, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 3 மந்த்துக்கோ இல்லை 4 மந்த்துக்கோ ஒரு டைம் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ நம்மளுக்கு வந்து கூப்பிட்றாங்களோ அந்த டைமில் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி நம்ம இருக்கணும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா can you guide the people who work under you? அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட டவுன்லைனில் இவ்வளோ மெம்பர்னு இருப்பாங்க. மினிமம் ஒரு 1000 பேரோ 1500 பேரோ அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கேட்குற கொஷின்ஸ் புதுசாக ஒரு சிலர் வந்து தெரியாமல் புரியாமல் கேட்பாங்க குரூப்பில். ஸோ எனி டைம் நம்ம வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுற அளவுக்கு நம்மளால் அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியணும். அந்த விஷயத்தை நம்ம sbo அந்த அளவுக்கு உள்வாங்கி அந்த விஷயத்தை நம்ம ஆன்சர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். அப்போ sbo பற்றி எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். எதுவுமே நான் தெரியல அப்படின்னு காரணம் சொல்கிற மாதிரியான ஆட்களாக இருக்கக்கூடாது அந்த BDOன்றது இந்த விஷயத்தில் தெரியுது. சரிங்களா? ஸோ அப்போ எல்லோரையும் கைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். எனி டைம் வந்து நம்ம அந்த குரூப்பில் இருக்கணும். குரூப்பில் வந்து அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம இருக்கணும். சரிங்களா? இந்த ஆப்ஷன்லாம் யாரெல்லாம் முடியுமோ அவங்க மட்டும் இதை வந்து கம்பல்சரி பண்ணுங்கள், மற்றவங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இதில் இருக்கிற எலிஜிபிலிட்டி எல்லாமே நம்மளால் செய்ய முடியும்னா மட்டும்தான் இதை அப்ளை பண்ணணும். மற்றபடி யாராவது நான் ஜஸ்ட்டு சும்மா மெயில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து டெர்மினேட் பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு இது தேவை, யார் இந்த அளவுக்கு வில்லிங்காக இறங்கி வேலை செய்ய போகிறோம் அப்படின்றவங்க மட்டும் இந்த மெயிலுக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். சரிங்களா? ஸோ கவனமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் புரிஞ்சிருக்கு, பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.